Happy birthday, dear Naresh. Happy birthday to you. May God bless. Happy birthday, dear Naresh. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Naresh. Happy birthday to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life to you, Naresh. Happy birthday to you.
தமிழில் ஒரு முறை பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. நம்மெல்லாம் தம் தமிழில் சொல்லிடுங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சும்மா நன்றி சொல்லு
நன்றி.
தம்பி. தான் ம் எல்லாம் வருவான் கொஞ்சம் இனிமேல் அடிக்கடி வந்து வந்து பழகும் போது வருவான்.
கத்துக்க மாட்டேங்கிறான். ரெண்டு போடு போடாதான் கத்துக்குவா போல இருக்கு.
ஆக்சுவலாக இன்னொரு அஞ்சு வயசு குழந்தைய இன்னைக்கு கூட்டிகிட்டு வரலான்னு இருந்தேன். அவனுக்கு நாளைக்கு பிறந்த நாள். அது என்னோடய வீட்டு பக்கத்தில் இருக்காங்க. மழைனால வரல. இல்லைன்னா இன்னொரு முறை அவன் தனியாக வருவான். எப்பயாச்சும் கூட்டிகிட்டு சண்டேல அப்படி கூட்டிகிட்டு வந்து. நன்றி நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் பதினஞ்சு பேர் தான் இருக்கீங்க, முப்பது பேர் இல்லை? அம்மா காலேஜ் திறந்தாச்சு இல்லை, ஏன் வரல?
ஜூன் மிட்டுக்கு மேலே போ, அக்கா கூட போய் விளையாடு.
கிட்ட போ. அக்கா என்ன படிக்கிறீங்கன்னு கேளு. இங்கே வா, இங்கே வா ராகேஷ், இங்கே வா,
இப்போ இப்போ இப்போ
இங்கே வா. இந்த
ஏன் ஆ ஏன் சோகமா உட்காந்துருக்க? ஆ டல் ஆயிடுச்சு.
கைப்பிடி, நீ கைப்பிடி. உன் பேர் சொல்லு.
ம் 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 அந்த மாதிரி யோசிக்கிறான். இங்க வந்து அது ஒரு ஈரமா இருக்கும். நீ படிப்பாளின்னு தெரியும், ஆனா இவ்வளவு படிப்பாளின்னு தெரியாது. ஏன் தொண்டை வலிக்குது? அது யோசிக்காத. நீ போய் ஜாலியாக அக்கா கூட போய் உட்காந்து பேசு. போ, அக்கா கூட போய் உட்காந்து பேசு. யோசிக்காம இருக்க முடியலன்னா என்ன? போ, அக்கா கூட போய் உட்காந்து பேசு. என்ன பண்ண நீ, என்ன பண்ண கேளு, போ.
வா, இங்கே வா நரேஷ், வா, இங்கே வா, வா வா, எந்திரிச்சு வா, வா நரேஷ், வா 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 வா, இங்கே வா, இங்கே வா.
இந்த இந்த டஸ்ட்லாம் தான் கழட்டி கொடு, போ. எழுந்துரு, போ. போயிட்டு அக்கா என்ன பண்ண?
அவன் அங்கே கேட்கட்டும், நீ கேளு. உட்கார், கீழே உட்கார், உட்கார்.
நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
நல்லா உட்கார், தரையில் உட்கார், நல்லா உட்காரு. ஆ
என்ன பண்ற பாரு. பயப்படாத, பயப்படாத, அக்கா தான் ஒன்றும் சொல்ல.
எல்லாம் அக்கா தான் ஒன்றும் சொல்லுவேன். ஆ
நான் தம்பியை டீஸ்லாம் பண்ணக்கூடாதுமா. ஆ தம்பியை டீஸ் பண்ணக்கூடாதுன்னா
கேளு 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 கேளு.
பயந்துருவா. அப்புறம் அப்புறம் வரவே மாட்டான்.
<laughs> தாய்க்கரங்கள் பார்வையற்றோர் நலனுக்கான அறக்கட்டளை, தாய்க்கரங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். அன்பின் கரம் இணைந்து அறம் செய்வோம். தாய்க்கரங்கள். Second floor, ten street, Saurashtra Nagar, Choolaimedu, Chennai.
Chocolate வராங்க. ஆ,
Thaikkarangal at Gmail dot com, W W W Thaikkarangal dot O R G,
உங்களுக்கு
double nine four zero three nine three eight double five, double nine four zero five eight three double nine three, double nine five two nine six seven nine six five.
எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் கூட எடுத்து வச்சுக்கோங்க.
இவர் தான் நம்ம நண்பர் மகேஷ். அவருடைய மூத்த மகன் நரேஷ்காக இன்றைக்கி பிறந்த நாள். இவர் வந்து இளைய மகன் தாகேஷ். அவருக்கு போன மாதம் பிறந்தநாள் முடிஞ்சு போச்சு.
இப்படி அப்படியே அவங்க ரூம்ல உட்காந்து சாப்பிட்ருவாங்களா? வச்சு சாப்பிட்ருவாங்களா? அவங்க சாப்பிடுவாங்க. இவனுங்களை வச்சுக்கிட்டு நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஹெல்ப் பண்ணு, போய் ஹெல்ப் பண்ணு.
ஏ- ஏன் அந்த அம்மாவுக்கு வடை வைக்கல?
ஒருத்தர் டயட்ல இருக்காங்க.
சாப்பிட மாட்டீங்களா?
வடை சாப்பிட்டா குண்டாயிடுவோம், அதனால டயட்ல இருக்காங்க. டேட்டா சயின்ஸ் என்ன கத்துக்கிட்டீங்க வேலூர் போயிட்டு? ஆ, டேட்டா சயின்ஸ் டேட்டாவா டேட்டாவில் என்ன கத்துக்கிட்டீங்க?
ஆ.
ஆ
கீழே வச்சுக்க தம்பி.
ஆ ஆ ஆ ஆ mail mail ஆ okay okay. எக்ஸல்ல ஃபார்முலாலாம் கத்துக்கிட்டீங்களா? ஆ ஓ, நீங்க? ஓ, அப்படியா? டீச்சர் அம்மா. நீ எடுத்த நீ தான் சாப்பிடணும், வேற வழியே கிடையாது.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடலாம், சாப்பிடுங்க.
வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது.
ப்ரேயர் இருக்கா?
வேஸ்ட் பண்ண, ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேஸ்ட் ஆகும்.
அப்போ சாப்பிடுங்க. இட்லி, சப்பாத்தி, வடை, சட்னி
ஆ, அதுதான்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
கூடாது, ரொம்ப கொஞ்சமாக தான் எடுக்கணும்.
பிரச்சனை உனக்கு?
எடுக்கிறது மட்டும் நல்லா பெருசா எடுத்துட்டாரு, இப்ப பிடிக்கலையா?
ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீ எடுத்து வடை சாப்பிட்றியா? பரோட்டா சாப்பிட்றியா? வடை இருக்கு, பரோட்டா இருக்கு, இட்லி இருக்கு. போய் ஹெல்ப் பண்ணலாம்ல நீ? உட்காந்துக்கிட்டே போய் ஹெல்ப் பண்ணலாம்.
அருமை அருமை, நன்றி நன்றி. ஆ பாய்.
சரிங்க ஐயா, பார்ப்போம்.
சரி, ஓகே, நன்றி.
பேங்க்.
வாங்க. சென்னை வடபழனியில் உங்களுக்காக, உலக மக்களுக்காக தினசரி இரவு ஒன்று மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறணும். சித்தர்கள் அருள் செஞ்சுருக்காங்க. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.